வணக்கம். அதிகாரம் 39, இறைமாட்சி, குறள் எண் 388. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். முறை செய்து அப்படின்னா நீதி வழங்கி, காப்பாற்றும்னா காக்கும், மன்னவன்னா அரசன். அதாவது நீதி வழங்கி காக்கும் அரசன் மக்களால் இறை என்று வைக்கப்படும், கடவுள் என்று கருதப்படுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் வந்து கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீதி நேர்மை தவறாது ஆட்சி புரிந்து மக்களை காக்கும் அரசன் மக்களால் கடவுளுக்கு நிகராக கருதப்படுவார் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அதை தான் அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு. குறள் விளக்கம்: அறம் தவறாது நீதி வழங்கி மக்களை காக்கும் அரசன் மக்களால் காக்கும் கடவுள் என்றே கருதப்படுவார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.